Hello friends, பொதுவாக நம்ம டாக்டர் கிட்ட போகும்போது மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலோ இல்லை சர்க்கரை நோய் இருந்தாலோ இல்லை பொதுவாக டயட் பிளான் பற்றி சொல்லுங்கன்னு கேட்டாலோ அவங்க பெரும்பாலும் சொல்கிறது நார்ச்சத்துள்ள உணவுகளை அதிகம் சாப்பிடுங்கன்னு தான். நார்ச்சத்து அதிகமாக உள்ள காய்கறிகள் மற்றும் கீரை உணவுகளை அதிகம் எடுத்துக்கிறவங்களுக்கு இருதய நோய் வரும் வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு ஒரு ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. நம்மள பல பேர் நினைக்கிற மாதிரி டாய்லெட் ஈஸியாக போகிறதுக்கு மட்டும் நார்ச்சத்து உணவுகள் உதவியாக இருக்கிறது இல்லை. நார்ச்சத்து உணவுகள் எடுத்துக்கிறதுனால நம்ம கொலஸ்ட்ரால் அளவுகள் சீராகுது, குடலுடைய ஆரோக்கியம் மேம்படுது, இதய நோய், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்குது, பசி மற்றும் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுக்குள்ள வச்சிருக்க உதவுது. சரி, நார்ச்சத்துனா முதல்ல என்ன? டெய்லி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நார்ச்சத்து அளவு எவ்வளோ? எந்த உணவுல எல்லாம் நார்ச்சத்து இருக்கு? இது பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஃபைபர் என்றால் என்ன? நார்ச்சத்துங்கிறது நம்ம உடம்புல ஜீரணிக்க முடியாத ஒரு வகை கார்போஹைட்ரேட் தான். ஸோ மற்ற கார்போஹைட்ரேட்டில் போல சர்க்கரையாக உடைக்கப்படுறதுக்கு பதிலாக அது உங்கள் உடம்பு வழியாக மோஷனில் வெளியேறுது. இதுதான் டயட்ரி ஃபைபர்னு சொல்லப்படுற நார்ச்சத்து. சரி, ஒரு நாளைக்கு நார்ச்சத்து எவ்வளோ எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் ஒரு நாளைக்கு சுமார் இருபத்தைந்து கிராம் நார்ச்சத்து எடுத்துக்கணும். அதே சமயம் ஆண்கள் ஒரு நாளைக்கு சுமார் முப்பத்தைந்து கிராம் நார்ச்சத்தை எடுத்துக்கணும். குழந்தைகள்னு பார்த்தீங்கன்னா அவங்க எடைக்கு நிகரான நார்ச்சத்தை எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு பதினைந்து கிலோ வெயிட்டுடைய குழந்தை பதினைந்து கிராம் நார்ச்சத்தாவது எடுத்துக்கணும்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க. சரி, நார்ச்சத்தின் வகைகள் என்னென்ன? நார்ச்சத்துல ரெண்டு வகை ரெண்டு முக்கியமான வகைகள் இருக்கு. கரையக்கூடிய நார்ச்சத்து, கரையாத நார்ச்சத்து. ரெண்டையுமே உங்க உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். கரையக்கூடிய நார்ச்சத்துனா என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரை ஈர்த்து செரிமானத்தின் போது ஜெல்லாக இது மாறும். இந்த வகை நார்ச்சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கும் போது செரிமானம் மெதுவாக்கப்படும். இதன் காரணமா உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும் பசி குறையும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை அதிக அளவில் எடுத்துக்கிறது குயிக் வெயிட் லாஸுக்கு வழிவகுக்கும். அதே சமயம் கரையாத நார்ச்சத்துங்கிறது நீரால உறிஞ்சப்படாது. கரையாத நார்ச்சத்துக்கள் செரிமானம் ஆகாம நேரா மலத்துல சேர்ந்து மலத்தை இலகுவா வெளியேற்ற செய்யும். இதன் காரணமா மலச்சிக்கலும் தடுக்கப்படும். சரி, இன்சால்யூபிள் ஃபைபர்னு சொல்லப்படுற உணவுகள் பெரும்பாலும் சீரியல்ஸ்ன்னு சொல்லப்படுற தானியங்களும் சிறுதானியங்களும் தான். அதாவது கோதுமை, கம்பு, ராகி, சோளம், திணை, சாமை, குதிரைவாலி போன்ற தானிய பதார்த்தங்கள்ல தான் நிறைய இன்சால்யூபிள் ஃபைபர் இருக்குன்னு சொல்றாங்க.
மற்ற பயிர் வகைகளாகட்டும், பழ வகைகளாகட்டும், காய்கள் வகைகளாகட்டும், இதில் எல்லாத்துலேயும் தான் சால்யூபிள் ஃபைபர் அதிகமாக இருக்குது. அதே சமயம் அரிசியில் குறைவான நார்ச்சத்து தான் இருக்குது. சரி, இந்த ஃபைபரை எந்தெந்த உணவுகள் மூலியமாக எடுக்கலாம், எந்தெந்த உணவுகளில் ஃபைபர் கண்டென்ட் அதாவது நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒன்று, தானியங்களும் சிறுதானியங்களும். கோதுமை, கம்பு, ராகி, சோளம், திணை, சாமை, பார்லி, குதிரைவாலி போன்ற தானிய பதார்த்தங்களில் தான் அதிக நார்ச்சத்து இருக்குது. இதில் எந்த வகை தானியம் சாப்பிட்டாலும் நூறு கிராமில் பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் நார்ச்சத்து இருக்குது. அதுலேயும் பார்லே தான் பெஸ்ட்டு. ஏன்னா இதில் பதினேழு கிராம் நார்ச்சத்து இருக்குது. அதே சமயம் அரிசியில் வெறும் ஒரு கிராம் நார்ச்சத்து தான் இருக்குது. இரண்டு, பயிறு வகைகள். பயிறு வகைகள்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, காராமணி, கொள்ளு பருப்பு இந்த மாதிரியான பயிறு வகைகளில் கிட்டத்தட்ட பதினொன்னுல இருந்து பன்னெண்டு கிராம் நார்ச்சத்து இருக்கு. முக்கியமாக பயிறு வகைகள் நம்ம சாப்பிடும் போது நமக்கு நார்ச்சத்து மட்டும் இல்லாமல் புரதச்சத்தும் கிடைக்குது. தானியங்களை விட கொஞ்சம் நார்ச்சத்து இந்த பயிர் பயிறு வகைகளில் கம்மியாக இருந்தாலும் இது ஒரு பெஸ்ட் சோர்ஸ்ன்னு தான் சொல்லணும். மூன்று, நட்ஸ் மற்றும் சீட்ஸ். நட்ஸ் வகைகளான பாதாம், முந்திரி, கிரவுண்ட்நட் இந்த மாதிரியான நட்ஸ் ஆகட்டும், சீட்ஸ்ன்னு சொல்லப்படுற சன்ஃப்ளவர் சீட்ஸ், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இந்த மாதிரியான சீட்ஸ் ஆகட்டும் ஃபைபர் கண்டென்ட் டீசன்ட் அளவில் இருக்குது. நூறு கிராம் நட்ஸ் சாப்பிட்டோம்னா ஆறுலேருந்து பதினோரு கிராம் வரைக்கும் நார்ச்சத்து இருக்குது. இதுலேயும் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்ன்னு சொல்லப்படுற ஆளி விதை தான். இந்த ஆளி விதையில் மட்டும் பதினெட்டுலேருந்து இருபது கிராம் ஃபைபர் இருக்குது. நான்கு, பீன்ஸ் வகைகள். பீன்ஸ் வகைகள்னு பார்த்தீங்கன்னா புஷ் பீன்ஸ், கிட்னி பீன்ஸ் இந்த மாதிரியான பீன்ஸ் வகைகளில் மூணுல இருந்து ஆறு கிராம் வரை நார்ச்சத்து இருக்கு நூறு கிராம்ல. ஐந்து, காய்கறிகள் மற்றும் கீரைகள். காய்கறிகள் மற்றும் கீரைகள்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் கேரட்ல ரெண்டுலேருந்து மூணு கிராம் நார்ச்சத்து கிடைக்கும். நூறு கிராம் வெண்டைக்காலையும் ரெண்டுலேருந்து மூணு கிராம் நார்ச்சத்து கிடைக்கும். ஒரு கட்டு கீரை சாப்பிட்டீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு கிராம் வரை நார்ச்சத்து கிடைச்சிரும். ஸோ காய்கறிகள் நார்ச்சத்து கிடைக்க ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுத்துக்கணும்னு எடுத்துக்கணும்னா நம்ம எப்பவும் போல கொஞ்சம் தானியங்கள் சாப்பிட்றோம், ஒரு சப்பாத்தி சாப்பிட்றோங்கிறத தாண்டி காய்கறிகள் மற்றும் கீரைகள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நானூறுலேருந்து ஐநூறு கிராம் கட்டாயமாக சாப்பிடணும். இது சாப்பிட்டாலே மினிமம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிராம் நார்ச்சத்து கிடைச்சிடும். மீதமுள்ள நார்ச்சத்துக்கள் மற்ற உணவுலேருந்து கிடைச்சிரும். ஒரே வேளையில் காய்கறிகள் மற்றும் கீரைகள் எடுத்துக்க முடியாட்டினாலும் மூணு வேளையாக ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு நானூறுலேருந்து ஐநூறு கிராம் காய்கறிகள் மற்றும் கீரைகள் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நான் முன்ன சொன்ன எல்லா பயன்களும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைபர்னா என்ன, நார்ச்சத்தோட வகைகள் என்னென்ன, எந்த உணவுகளில் ஃபைபர் கண்டென்ட் அதாவது நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள health and lifestyle tips தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.